அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று யாரெல்லாம் நம்மளோட video மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். நேற்று பாப்பாவுக்கு ஃபீவராக இருந்துச்சுல்ல, அதனால் அவ்வளோ video எடுக்க முடியல. குக்கிங் video மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்னா அதை வந்துட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு போடுறேன். பாப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காங்க. அஃப்ரா குட்டி
I
hi சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். என்னது இது? என்ன ரியாக்ஷன் இது? டேய் எப்போ குத்துற எல்லாருக்கும்?
I
ஓகே சொல்லிடுறேன், ஓகே சொல்லிடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னடி
கண்ணாடியா? அப்படியாம்மா தங்கம், உடச்சிட்டியா?
அம்மா தாத்துக்கு
உனக்கு அதான் வேலை. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நான் பெருசாக எந்த வீடியோவும் எடுக்கல. கொஞ்சம் வீடு பார்க்க வேண்டிய வேலை இருந்துச்சா, அங்கிட்டு இங்கிட்டு நான் அலைஞ்சிட்டு இருந்தேன். என்ன ரெண்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க, அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு தங்கச்சி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களையும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துச்சு. அம்மா வீட்லேயே ஓசியில் குழம்பு கொடுத்தாங்க, அதை வச்சு லஞ்சையும் முடிச்சாச்சு. ஆல்ரெடி போட்டிருப்பேன் இன்றைக்கி என்னென்னு நான் ஷார்ட்ஸ் போடுவேன்ல, அதில் போட்டிருப்பேன். என்ன தங்கம்? நேற்று பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி பேசின video தான் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு பாப்பா குட்டியாக இருக்காங்கல்ல, அதனால் கமெண்ட்ஸ் ஆஃப் ஆயிடுச்சு. பாப்பா கூட நேற்று அப்படி தான் டைம் போச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லைனால மோஸ்ட்லி நம்மள தானே பக்கத்துலேயே இருக்க சொல்லுவாங்க. இப்போயே அந்த கண்ணாடியை உடச்சி அதுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டா நம்ம அஃப்ரா குட்டி. அப்படி தான் இருந்துச்சு. சரி, இன்றைக்கி video என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று குக்கிங் பண்ணல, அதை தான் வந்துட்டு நான் வந்துட்டு என்ன சொல்கிறது, அதை தான் வந்துட்டு இன்றைக்கி நான் வீடியோவாக போட போகிறேன். நேற்று என்ன குக் பண்ணேன்னு சொல்லி நேற்று ஒரு மூணு ரெசிபி செஞ்சேன்ல, அதை கடகடன்னு அப்படியே ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இன்றைக்கி video பார்த்தீங்கன்னா அதுதான், மறக்காமல் பாருங்கள். பிடிச்சா like பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா subscribe பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள்.
அக்கா மாமா,
அக்கா மாமா இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள்.
அக்கா மாமா,
அப்படிதான் வருது அஃப்ரா குட்டிக்கு. என்ன அஃப்ரா குட்டி? அம்மா சொல்லுங்க.
அத்தா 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 அத்தா
அம்மா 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 அம்மா.
மாமா
என்னடி சொல்லவே மாட்ற?
அத்தா
அத்தா அத்தா அத்தா.
மத்தானடி
கண்ணாடியா? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஐ.
சரி, நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இல்லையா, அதனால் வந்துட்டு இன்றைக்கி தால்ச்சா வச்சுட்டு அப்படியே வந்துட்டு தேங்காய் சோறு பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தால்ச்சா வந்துட்டு எலும்பு போட்டு தான் செய்வாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி எம்டியாக செய்யலான்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ரேஷன் பருப்பு தான். ரேஷன் பருப்புன்றனால ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி முறை முறையாக வருமா. ஆனால் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டோன்னு வைங்களேன் நல்லாயிருக்கும். அதனால தான் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி தண்ணி அது மட்டும் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். நம்ம எலும்பு போடுறதா இருந்தால் பருப்புலேயே போட்டு வேக வச்சுக்கலாம். மட்டன் எலும்பு இருக்கும்ல, அது போட்டு தான் தால்ச்சா செய்வாங்க மோஸ்ட்லி. இல்லைனா அந்த இது இருக்கும்ல நுரையீரல், அது போட்டும் செய்வாங்க. நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் இது கூடயே வேக வச்சுக்கலாம். நான் எனக்கு எதுவுமே போடலை, ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே வேலை முடிக்கணும்ல, இல்லைன்னு வைங்களேன் அவ்வளோதான். எல்லா குழந்தையுமே உடம்பு சரியில்லைன்னா அம்மா பக்கத்துலேயே இருக்க சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் நம்ம அஃப்ரா குட்டியுமே.
எந்திரிச்சா அவ கூடயே இருக்க சொல்லுவாள். மணி பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆயிடுச்சா. சரின்னு சொல்லி கடை கடைன்னு குக்கரில் விசில போட்டுட்டு நீ நீ பாட்டுக்கு வெந்துட்டு பருப்புன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அரிசியை களைஞ்சி ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், அதை அது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கும்ல, அதனால அதை தான் செஞ்சிட்டு இருந்தேன். இந்த சாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல அந்த அரிசியில் தான் செஞ்சேன். அரிசியை களைஞ்சி ஊற வச்சாச்சு. தால்ச்சாக்கு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். தால்ச்சாக்கு என்னென்ன போடுவாங்கன்னா எண்ணெயில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கண்ணாடி மாதிரி வதங்கிடும்ல, அப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு கை இருக்கும்ல, நம்ம கையில் ஒரு கை போட்டால் போதும், ரெண்டுமே சேர்த்து வாசனைக்காக மட்டும்தான் போடுறோமா, அதனால தான் இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி அது மட்டும்தான் போட்டுட்டு அதையும் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தரிக்காய், நிறைய வெஜிடபிள் கத்தரிக்காய், வாழைக்காய் அதெல்லாம் போடுவாங்க. அது போடுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் போட்டு அந்த தண்ணியிலேயே வேக வச்சுக்கிறலாம். நான் எம்டியாக தான் செஞ்சேன். நம்ம வீட்டில் காய்கறி போட்டாலும் யாருமே சாப்பிட மாட்டாங்களா, அதனால் எம்டியாக தான் செஞ்சேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா பருப்பும் இங்கிட்டு வெந்துருச்சா, நல்லா மசிச்சு விட்டுட்டு கொதிச்சிட்டு இருக்கோம்ல அதில் தூக்கி ஊற்றிட்டு புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். இதில் புளி வந்துட்டு நல்லா கொஞ்சம் தூக்கலாக, காரம் தூக்கலாக இருந்தால் தான் தால்ச்சா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த பருப்பை ஊற்றிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா புளி நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ, சில பேர் புளி கம்மியாக சாப்பிடுவாங்க, அது தகுந்த மாதிரி புளியை ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தம்மில் போட்டோன்னு வைங்களேன், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். நம்ம சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு ஊற்றிருப்போம்ல, அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு நம்ம தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்படி தான் நான் செய்வேன். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் தேங்காய் எண்ணெயில் நான் ஒரு தேங்காய் சாதம் செய்வேன்ல, அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நம்ம எங்கிட்டு தேங்காயை உடச்சி தேங்காய் பாலை எடுத்து தேங்காய் சாதம் செய்யறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அது அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிடுவேன். வேணும்னா நெய்யும் ஊற்றிக்கிடுவேன், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இல்லை இன்றைக்கி. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா சின்னதாக ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாப்பாடில் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றலாம், சாப்பாடு நல்லா சாஃப்டாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தயிரும் இல்லை, இன்னும் கடைக்கு போகலையா, அதனால எதுவுமே நம்ம வீட்டில் இல்லை. ஈவினிங் டைமாக தான் கடைக்கு போவேன். தயிருக்கு பதிலாக ஆஃப் லெமன் கூட ஊற்றிக்கலாம். சாப்பாடு அந்த கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு நான் ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன்னா அது தகுந்த மாதிரி ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த அரிசியை போட்டு இறக்கணும்னு, அரிசியை போட்டுடலாம், இறக்கக்கூடாது, கொதிக்கணும்ல, வேகணும்ல, நல்லா வெயிட் பண்ணணும். இந்த நீங்கள் பாஸ்மதி பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா கொதிச்சு வற்றி வரும்ல, அதுக்கப்புறம் தான் நான் குக்கரை மூடுவேன்.
புதுசாக குக் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி வத்தி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிங்கன்னு வைங்களேன், சாப்பாடு குழஞ்சி போகாது. இந்த மாதிரி வத்தி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கற்றுக்கிட்டது. இப்போ சிக்கனை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் பார்ட் பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே எண்ணெய், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கல் உப்பு, லெமனு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இதோட தயிர், கொஞ்சமாக நெய் ஊற்றலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். நல்லா சுருள சுருள கிண்ணதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், சோம்பு நம்ம வீட்டில் எப்பயுமே நுணுக்கி வச்சுருப்போம்ல, அதையும் போட்டு நல்லா சுருள சுருள கிண்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கிரேவியே சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாடுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் செஞ்சேன். சிம்பிளாக வேலை எப்படி முடியுமோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் குக் பண்ணேன். ஏன்னா நமக்கு பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் டைம் கரெக்டாக இருக்கும்ல, அதனால தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். தேங்காய் சாதம், தால்ச்சா, பெப்பர் சிக்கன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெப்பர் சிக்கன் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் அடி தூளாக இருக்கும். இப்போ கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னு வைங்களேன், நம்ம பெப்பர் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு ஆசையாக இருக்கும்ல. ஆனால் யார் என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயத்துலேயே நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம்ல. ஆனால் நமக்கு மனசில் இருக்க தான் செய்யும், நம்மளே ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தைரியமாக முன்னாடி வந்துட்டு செய்ய ட்ரை பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நமக்கு பிடிச்சவங்ககிட்டயே நம்மளோட ஃபீலிங்ஸை ஃபஸ்ட்டு சொல்லணும். எனக்கு இது பிடிக்கும், நான் இது செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட பெர்மிஷனோட செஞ்சோன்னு வைங்களேன், அதுவுமே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. கொஞ்சம் தைரியமாக நம்ம பேசணும்னு வைங்களேன், எல்லாத்துலேயுமே நம்ம சக்ஸஸ் ஆகலாம். நம்ம மனசில் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தைரியமாக செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சும் ரெடி ஆயிருச்சு, நம்மளும் சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறமா என்ன மாதிரி ரெசிபியெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு எனக்கு comment பண்ணுங்கள். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. அப்புறமா நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். அப்படியே இருந்தாலே லைஃப் ஹாப்பியாக இருக்கும்ல. நானும் இன்ஷால்லா இதை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.